ஓம் நம சிவாய. வாராகி அன்னையின் ஆசியோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பணம் சேரக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பணம் வந்து நம்ம தேடி வரணும், பணம் நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்னா முதல்ல பணத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வழிமுறையை சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அதோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது பணம் வெளி எங்கேயும் போகாது, நம்ம கூடயே இருக்கும். பணத்தை தேடி நம்ம அலைய வேணாம், பணம் நம்மளை தேடி வரும். நிச்சயமாக இந்த பரிகாரத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது பட்டைத்தூள். அந்த பட்டையை வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை பட்டைத்தூளாகவே கிடைக்கிது, அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் வாங்கி. அப்புறம் இரநூறுபாய் தாள், இது ரெண்டு தான் நமக்கு தேவை. இதை வந்து வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். அதுவும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் தான் செய்யணும். நம்ம கையில் இருநூறுவா தாளை எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக பட்டைத்தூளை அதில் கொஞ்சம் கொட்டிக்கோங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களோட நிலைவாசலுக்கு போங்க. உங்கள் நிலைவாசலில் நின்று நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்தவாறு இந்த இதை பட்டைத்தூளை ஊதி விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கிட்ட நெய் விளக்கு ஏற்றி பணவரவிற்காக நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது மாதிரி செய்யும் பொழுது பணவரவு அதிகரிக்கும். ஏன்னா இந்த பட்டைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இரநூறுங்கிற எண் வந்து சந்திரனை குறிக்குது. இது ரெண்டுமே சேரக்கூடிய அந்த நாள், இதை நம்ம செய்கிறோம் இல்லையா, அந்த நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அதுவும் ஆறு டு ஏழு சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இது எல்லாம் ஒன்று சேரும்போது இந்த பரிகாரம் நமக்கு நல்ல பலனை கொடுக்குது. இதை நல்லா வேண்டினதுக்கு அப்புறமா நம்மளுடைய மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல் இந்த மூன்று விரலிலும் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து அந்த பட்டை தூள் கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அதை அப்படியே தொட்டு இரநூறுவா நோட்டில் தேய்க்கணும். இந்த பட்டைத்தூள் வந்து அந்த இரநூறுவா நோட்டில் ஒட்டிக்கும். அதை மடித்து அப்படியே பணம் வைக்கக்கூடிய பர்ஸு இல்லைன்னா பீரோங்களை வச்சுருங்க. அவ்வளோதாங்க, பண வரவு நிச்சயமாக அதிகரிக்கும். பண வரவை அதிகரிக்க இது போல் பல தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செஞ்சாலும் இந்த பரிகாரம் சூப்பரான பலனை கொடுக்குது. இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமையில செய்யலாம். அப்படி வெள்ளிக்கிழமை செய்ய முடியாத பட்சத்தில் அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் செய்யலாம். கூடுதல் பலனை கொடுக்குது. இந்த பரிகாரம் இந்த பரிகாரத்தை நம்ம நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம்னா நல்ல பலன் கொடுக்குதுங்க. நிறைய தாந்திரிக பரிகாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கேட்டுட்ருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும் பொழுது இதுக்கு முழு அளவு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இதிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன், அபரிவிதமான ஒரு பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் பண வரவுக்கு பண தட்டுப்பாடு இருக்காது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த முறையை நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாராகி அன்னை உங்களுக்கு அருளாசி வழங்கட்டும். அவங்களோட ஆசீர்வாதத்தில் உங்கள் வீட்டிலும் உங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பணத்திற்கு எந்தவித குறையும் இல்லாமல் நீடூடி வாழ்க. நன்றி.